ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் இந்த BLDC table ஃபேனோட ஒரு சின்ன அன்பாக்சிங் மற்றும் இந்த ஃபேன் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்டெப்த்தான ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான 12 வோல்ட் டேபிள் ஃபேன் பற்றின வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட்டிருப்போம் இதுக்கு முன்னாடி வருஷம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனில் BLDC fan வந்து வந்திருக்கு. ஸோ கம்மி கரண்ட்டில் நல்ல எஃபிஷியன்சியாக ஓடக்கூடிய ஒரு BLDC fan வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கும். ஸோ இந்த ஃபேனை ஓப்பன் பண்ணி இதோட ஃபிட்டிங் அண்ட் இது எப்படி இருக்குது, குவாலிட்டி, இதோட ரேட்டு, காஸ்ட்டு எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி நம்ம இதில் வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், வளவலன்னு பேச வேணாம். ஃபஸ்ட்டு ஃபேனை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு ஃபேனோட பாக்ஸ் பேக்கிங் இப்படி தான் வரும். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் இப்படி தான் அனுப்புவோம். ஸோ இந்த சைடில் இருக்கிற டேப்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ள இருக்கிற ஃபேன் வந்து வெளியே எடுக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபிட்டிங்லாம் வரும். நம்ம தான் இதை வந்து ஃபிட் பண்ணணும். ஸோ அதை ஃபிட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ள என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டர். இந்த ஃபேனை ரன் ஏசியில் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான அடாப்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா DC fan. இது 12 வோல்ட் பேட்டரியில நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அடாப்டர் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சோலார் பேனல் இருந்தால் சோலார் பேனல் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடாப்டர் எடுத்து வெளியே வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்கு மேலே போடக்கூடிய அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. லாஸ்ட் டைம் விட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட லுக் அண்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. ஸோ இதை ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ரெக்க கூடவே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா BLDC motor இது உள்ளே இருக்கும். ஸோ இதையும் ஓரம் வச்சிடலாம். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம். ஸோ இந்த செக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போர்டு இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரி வைக்க போகிறீங்க அப்படின்னா இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வச்சுக்கலாம். அடுத்து பாக்ஸ்க்குள்ளே வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் பார்க்க வேணாம். இப்போ இதில் இருக்கிற கவர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு கவர் அண்ட் பாக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த BLDC ஃபேனோட மொத்த ஸ்பேர் இதுதான் இப்போ நீங்கள் டேபிள் மேலே பார்க்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் பீஸ் இது. ஸோ குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த மாடலோட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் ஆகி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங் அண்ட் டிசைன் எல்லாமே. ஸோ கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க. இது கீழே வந்து நீங்கள் பேட்டரி வந்து வச்சுக்கலாம். கீழே ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பேட்டரியில் வர மாடல். இது வெறும் ஃபேன் அண்ட் அடாப்டர் மட்டும் தான் வரும். நீங்கள் DC supply கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே வித் பேட்டரியோட ரீசார்ஜபிள் டைப் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5000 வரும். இந்த ஃபேனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3300 ரூபா வரும். ஸோ இது வந்து பாட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா motor, BLDC motor and head இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதோட ஃபிட்டிங் வந்து பார்க்கலாம். இப்போ இது ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் நார்மல் ஃபேனோட இது ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, கனெக்டர் டைப்பில், பின் டைப்பில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எந்த பின் எதில் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் இந்த பின்னை வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஸோ இதில் ஒன்றுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஒயர் வரும், இன்னொன்றுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒயர் வரும். மாற்றி கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ ஏதாச்சும் ஒரு சைடு மட்டும் தான் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு பின்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கிராஸாக வந்து ஃபஸ்ட் வந்து சைடில் வச்சுங்க. அதாவது ரைட் சைடில் வந்து ஆப்போசிட்டில் வச்சுட்டு இது ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது முருகுனீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி நேரம். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது பேக்கில் வர வலை, இது வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காடி மாதிரி ரெண்டு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு புள்ளி மாதிரி. ஸோ இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டுக்கு ஸ்ட்ரைட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு நேராக இதை வச்சு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபிட் ஆகிடும். அதன் பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து கரெக்டாக அந்த ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும் த்ரெட்டு, இதை எடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் போட்டுக்குங்க. ஸோ கைஸ் இதில் போட்டு இதை நல்லா கையாலே ஃபுல்லாக டைட் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ரெக்கையை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாட்டணும். ஸோ இது ABS பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது குவாலிட்டி இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு காடி இருக்கும், இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி இருக்கும். இது ரெண்டும் வந்து மேட்ச் ஆகணும், அதை ஹோல்ஸில் போய் உட்காரணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு இது மேலே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதை ஆப்போசிட்டில் நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். இந்த ஃபேனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஃபேனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் ஆப்போசிட்டில் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரன்னிங்கில் வந்து கழட்டி கூடாதுன்றதுனால மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை போட்டு முடித்த உடனே ஃபேன் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதன் பிறகு என்ன பண்ணணும்னா இந்த மேலே வர எந்த வலையை எடுத்து இது மேலே வச்சுட்டு இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை எடுத்து இப்படி போட்டு நீங்கள் டைட் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்போ இதை நம்ம பவர் பண்ணி எப்படி ஓடுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்னென்ன மோடு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ காற்று வருது என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ் இது ஃபேன் கூட வர அடாப்டர். இது ஃபேனை ரன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 14 வோல்ட்டில் 2.5 ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் வந்து ஃப்ளக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இது ப்ளக் பண்ணி முடிச்ச உடனே இந்த ஃபேனோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 வோல்ட் இன்புட் கொடுக்கறதுக்கான சாக்கெட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சோலாரில் சார்ஜ் பண்ண போகிறீங்க, சோலார்லேருந்து ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இதே சாக்கெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் பண்ணிக்கோங்க. ப்ளக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அப்படின்ற இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சிருச்சு இது. ஸோ இப்போ நம்ம இதை ஆன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ரன் வந்து ஆகும் ஃபேன் இது. ஸோ இந்த சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டுக்கான சுவிட்ச் இது. So high brightness, low brightness ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்இடி லைட் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கான சுவிட்ச் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து வைக்கிறோம் உங்களுக்கு.
ஸோ ஃபேன் வந்து ரன் ஆகுறது வந்து உங்களுக்கு தெரியும், எவ்வளோ ஸ்பீடில் ஓடுது அப்படிங்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. BLDC fan full ஸ்பீடில் ஓடின்னு இருக்குது. இப்போ இது வந்து லோ ஸ்பீடு வந்து மாற்றியாச்சு. ஸோ லோ ஸ்பீடில் மாற்றியும் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பீடாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடுது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணும்போது எப்படி ஆன் ஆகுதுன்னு பாருங்கள். நைஸாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது BLDC motor அப்படின்றதுனால. ஸ்லோவாக எடுத்து அப்படியே ஸ்பீட் ஆகும் உங்களுக்கு. இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஓடுதுன்னு. ஸோ கைஸ், இப்போ இந்த ஃபேனோட அன்பாக்சிங் அண்ட் ஃபிட்டிங் எப்படி ஓடுது அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். ஸோ இது ஹை ஸ்பீடில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 28 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து எடுக்கும். மேக்ஸிமம் 12 வோல்ட்டில் 28 வாட்ஸ் எடுக்கும். லோ ஸ்பீடில் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 20 வாட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து எடுக்கும். ஸோ லோ பவரில் ஹை ஸ்பீடில் ஒரு டேபிள் ஃபேன் வேணும் அப்படின்னா இந்த டேபிள் ஃபேன் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ டிசி ஹோம்லாம் பண்ணியிருக்கீங்க, இல்லை கரண்ட் எல்லா இடத்துக்கு சோலார் போட்டு ஏதாச்சும் பண்ண போகிறீங்க, அதுக்கு ஃபேன் தேவைப்பட்டால் இந்த மாதிரி BLDC fan நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். So quality and finishing, pricing இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். கைஸ், இப்போ ஃபேனோட ஃபுல் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சைடு அண்ட் பேக் அடாப்டர் வந்து ஃப்ளக் பண்ணியிருக்கும். இந்த ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிலேசிங் மோடு வந்து இருக்குது. அதாவது லெஃப்ட் ரைட் வந்து சுற்றுற மாதிரி இருக்கான்னு கேட்பீங்க நிறைய பேர். அதுவுமே வந்து இதில் இருக்குது. ரன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லுக் அண்ட் டிசைன் கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் அண்ட் லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன் வந்து ஆன் பண்ணுறேன் உங்களுக்கு. எடுத்தோடனே ஹை ஸ்பீடில் போடலாம். ஸோ ஆசிலேசிங் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, அது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ ஃபேன் லைட்டாக அந்த ஃபேன் வர ஸ்பீடுக்கு வந்து சவுண்டு வந்து வருது. அந்த சவுண்ட் நீங்கள் நோட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஒயின்னு ஒரு சவுண்டு ஹை ஸ்பீடில் வந்து அந்த சவுண்டு வருது. லோ ஸ்பீடில் வச்சு பார்க்கலாம். ஸோ லோ ஸ்பீட்லேயே அந்த காற்று சவுண்டு மட்டும் வருது கண்டிப்பாக அதில். இப்போ இந்த ஆசிலேசிங் மோடு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டில் வந்து பாருங்கள். ஸோ இது மேலே இழுத்தீங்க அப்படின்னா ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ லுக் அண்ட் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ நல்லா இருக்குது. இப்போ வந்துற மாடல் இந்த மாடல் நல்லா இருக்குது. இந்த ஃபேனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினச்சாலும் அதையும் சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.